நான் வந்து அந்த கண்ணங்கிறவன் அந்த சின்ன சின்ன பொடி பொடி பசங்களை ஆள் வச்சு அப்படி செட் பண்ணி செட் பண்ணி வச்சு நான் தாக்குவேன் மேடம். பிரச்சனை இல்லை மேடம், நான் அடிச்சேன்னா அவன் செத்துருவான் மேடம். ஏன்னா அவன் தாச்சியானின்னு இப்படி உள்ள நுழையிறேன், இவன் அப்படியே உள்ள வந்து என்னை அப்படியே பிடிச்சி கும்புறு குத்த பிடிச்சி அப்படி நறுக்கு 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 நறுக்குன்னு குத்திட்டான் மேடம். எந்த தொடர்புமே எனக்கு கிடையாது மேடம். கலைச்செல்விக்கு எனக்கு இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
பொய் அது. அவன் எப்படி உட்காந்துருக்கான் சீனு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான்.
சரி.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா, உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த Lawrence உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. இந்த மாத்திரை, அந்த மாத்திரை வாங்குறதா உனக்கு அண்ணன் தம்பி உதவி பண்ணாங்களா, இல்ல அந்த ஆஸ்பத்திரியில உங்க அண்ணன் தம்பி உதவி அப்படியுமா?
இத பாருங்க.
அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம். அப்படி பிடிச்சி பிடிச்சி உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா?
இதோ அம்மா, இதோ பாரும்மா.
ஆமா எனக்கு நெஞ்சில எல்லாம் வந்து எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா. ஆகா வச்சாடா ஆப்பு. பேச்சை ஸ்டாப் பண்ணிட்டு அவங்களுக்கு விச கூப்பிட்டு விசாரிங்க மேடம். ஆள் எப்படி சிரிக்கிறான் பாருங்க, பாத்தீங்களா? நம்ம அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
அம்மா, நான்
சும்மா பொய்யெல்லாம் புழுனா உலக பிறல ஒன்று இன்டர்நெட் கேடிவன்.
இது இது கேளுங்கம்மா.
ரெண்டு பேருமே இந்த பார், ரெண்டு பேரும் நான் இந்த பாரு.
அந்த புழுவும் கிடையாது, குண்ட புழுவும் கிடையாது. யாரால குடிக்க ஆரம்பிச்ச? இந்த இடத்துக்கும் வாடகை வீட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
சொல்லி.
நூற்றி பத்து கிலோ தூக்குற இந்த Lawrence ஆல உன்னை அடிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ட்டு ஒரு பஞ்ச் டயலாக். இது எந்த படத்துல வருது அப்படின்னா படத்துல கிடையாதுங்க. சரி, இது எந்த பிரபலமான ஒரு நடிகர் பேசினாருன்னா பிரபலமான நடிகர் பேச கிடையாது. சிங்க படத்துல சூர்யா ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டுடா அப்படின்னு சொன்னது பட்டி தொட்டிலாம் பரவுச்சு. ஆனா இன்னைக்கு நூத்தி பத்து கிலோ தூக்குற இந்த Lawrence ஆல உன்னை அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லடா அப்படின்னு சொல்ற ஒரு டயலாக் இருக்கு பாருங்க. இன்னைக்கு பட்டி தொட்டிலாம் பரவி இருக்கு. சிங்கம் சூர்யாவே தாண்டி இன்னைக்கு வயலாகி இருக்கு. சரி, யார் இந்த டயலாக் பேசுறது அப்படின்னு பார்த்தா இது ஒரு பேசுனது ஒரு சாதாரண மனிதர். இந்த மனிதர் இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தா எங்க இருக்காருன்னு தெரியலங்க. இன்னைக்கு யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் இருந்தாலும் சரி, எல்லோரையும் வந்து ட்ரோல் பண்ணி எல்லோரும் வந்து ஃபேமஸாக ஒழுகி இருக்கிற இந்த வீடியோ வந்து பல பேர்த்துல ரீச் ஆகிருக்கு. இதை பேசின இவருடைய பேர் அப்படின்னு பார்த்தா இவருடைய பேர் Lawrence. ஏன்னா இவரே சொல்லிட்டார் Lawrence அப்படின்ட்டு. சரி, இவர் எந்த எங்க இருந்தார் அப்படின்னா சென்னையில வாழ்ந்துக்கிறவர். சென்னையில வாழ்ந்துக்கிறவர் இவர் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால ஃபுல்லா பரவிக்கிருக்காரு. இது எப்ப பேசினாரு அப்படின்னு பார்த்தா இது இப்ப பேசினா கிடையாதுங்க, ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முதல் முன்னாடி பேசியிருக்காரு. அதுவும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தவர், ஒரு குடும்ப பிரச்சனையில வந்தவர். அப்ப வந்து பேசியிருக்காரு. அது ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து பட்டி தொட்டி எல்லாம் வந்து பரவிக்கிருக்கு. சரி, யார் இந்த Lawrence, எதுக்கு இப்படி பேசினாரு, இவர் உயிரோட இருக்காரா இல்லையா இப்ப பல பேர் வந்து உயிரோட இருக்காருன்றாங்க, பல பேர் செத்துட்டாருன்றாங்க, சில பேர் இருந்தால் ஒரு மூணு வருஷத்துக்கு முதல் மூணு மாசத்துக்கு முதல் தான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. இவருடைய முகம் எங் என்ன, இவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இவர் ஏன் சொல்வதெல்லாம் உண்மைக்கு போனாரு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் வந்து உங்களுக்கு புதுவிதமான வீடியோக்களை நான் உங்களுக்கு தர முடியும். அதே மாதிரி வந்து நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, அவங்க நண்பர்கள் இருந்தால் ஷேர் பண்ணிடுங்க. நீங்க சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு இந்த Lawrence ஐ பத்தி முழுசா பார்த்துருவோம். இன்னைக்கு யூடியூபர் ஃபுல்லா கேமரா, ஒரு கையில கேமரா, ஒரு கையில வந்து மைக்கு, மைக்கை தூக்கி தமிழகம் முழுவதும் ஓடிக்கிருக்காங்க. குறிப்பா வந்து சென்னையில சென்னையில வந்து ஏற்கனவே வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்துக்கு கூட வந்து இவ்வளவு கேமரா தூக்கி மைக்கை தூக்கி ஓடினாங்களான்னு தெரியல. ஆனா இன்னைக்கு வந்து ஓடிக்கிருக்காங்க. இந்த Lawrence Lawrence இருந்த பகுதிக்கு வந்து பக்கத்துல யார் Lawrence, Lawrence ஐ பார்த்தீங்களா, அவர் எங்க பார்த்தீங்க, அவர் எப்படி இருக்காரு, உங்களுக்கு இருக்கிற இடம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சென்னையை ஃபுல்லா வலை வீசி தேடிக்கிருக்காங்க. பல பேர் வந்து சென்னையில இருக்காரு, இல்ல போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து கும்பகோணத்துல இருக்காரு அப்படின்னாங்க. கும்பகோணத்துல ஒரு டீம் போய் இறங்கிருச்சு. கும்பகோணத்துல ஒரு டீம் போய் அவர் ஊருக்கு, கும்பகோணம் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், அந்த சின்ன கிராமத்துல போய் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. இறங்கி அங்கே அவங்க வீடை கண்டுபிடிச்சி அந்த வீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவங்க ஃபுல்லாக போய் மைக்கை வச்சு கேட்டுக்கிருக்காங்க. எங்கே அந்த Lawrence எங்க, Lawrence எங்க அப்படின்னு பார்த்தா ஊரில் வந்த தகவல்படி அவருடைய உண்மையான பேர் Lawrence கிடையாது. அவருடைய உண்மையான பேர் அப்படின்னு பார்த்தா மாரியப்பன் தான் அவருடைய உண்மையான பேர். அதுக்கப்புறம் வந்து அவர் Lawrence அப்படின்னு மாத்திருக்காரு. ஏன் மாத்தினாரு? இவர் வந்து கும்பகோணத்துல இருந்திருக்காரு. கும்பகோணத்துல இருந்து அவங்க அப்பா அம்மா இருந்திருக்காங்க. அவங்க அப்பா அம்மா வந்து பார்க்கறதுக்காக எப்பயோ நேரம் வருவாரா. இவர் வந்து வேலை விஷயமா வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்த இடத்துல கோயம்பேடு கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மூட்டை தூக்கிறாரு. மூட்டை தூக்கி வேலை பார்த்தனால தான் அவர் வந்து பஞ்ச் பேசிருக்காரு. நூற்றி பத்து கிலோ தூக்குற Lawrence ஆல ஒன்று அடிக்கிறது பெரிய விஷயம் நடந்து. ஏன்னா அவர் ஒரு மூட்டையோட வெயிட் வந்து நூற்றி பத்து கிலோ. அது வந்து அவர் தூக்குறது என்னன்னா முள்ளங்கி இருக்கு பார்த்தீங்களா, முள்ளங்கி வந்து சிப்பத்தை தான் அவர் வந்து மூட்டையை தூக்கியிருக்காரு. அதனால தான் அவர் இந்த ஒரு தெளிவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் வந்து அங்கே வேலை பார்த்துக்கு இருக்கும்போதே அங்கே மூட்டை தூக்கி இருக்கும்போது வந்து அங்கே இருக்கிற சக ஊழியர்கள் பணியாளர்கள் எல்லோரும் வந்து இவர் கூட வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பாங்களா. அதே மாதிரி இவர் வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கம் அதிகமாக இருந்திருக்கு. ட்ரிங்க்ஸ் பழக்கம் அதிகமாக இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவார், சரக்கு அடிச்சுட்டு தான் வந்து மூட்டையை தூக்க வருவாரா. அப்போ அவருடைய பஞ்ச் டைலாக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க கூட வந்து வேலை பார்த்த எல்லாரும் வந்து அவர் கிறிஸ்துவ மதத்தில் இருந்தனால இவர் வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு மாறியிருக்காரு. அதனால மாரியப்பன் அப்படிங்கிற பேர் வந்து இவருக்கு வந்து Lawrence அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டாரு.
Lawrence ஆ இருக்கும்போதே என்ன பண்ணிருக்காங்க, இவரை வந்து செல்லமா வந்து இவருடைய தோரணையும் இவருடைய பேச்சையும் பார்த்த உடனே அங்கே சக தொழிலாளர்கள் அவரை விருமாண்டி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா விருமாண்டி படத்துல கமல்ல ஒரு தோரணை இருப்பார் போல இருக்கு. அந்த தோரணையை பார்த்த உடனே இங்கேயும் வந்து விருமாண்டி அப்படின்னு சொல்லி அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே போய்க்கிறது இருக்கு. போய் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்ககிட்ட போய் புகார் கொடுத்தவர் யாருன்னா இவர் தான், Lawrence தான் புகார் கொடுத்துருக்காரு. போனவுடனே என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தா இவர் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன உடனே இவன் ஒய்ஃபோடைய, Lawrence உடைய ஒய்ஃபோடைய அக்கா கூட இவர் தொடர்பாக இருந்திருக்காரு. இந்த விஷயமா தான் அங்கே பிரச்சனை நடக்குது. அப்பதான் இந்த இவர் பேசிய உடல் மொழி, இவர் உடல் மொழி இருக்கு பார்த்தீங்களா, உடல் மொழியை வந்து நீங்க ஒரு நிமிஷம் பார்த்துருங்க.
ஏன்னா தாட்சியானின்னு இப்படி உள்ள நுழையிறேன், இவன் அப்படியே உள்ள வந்து என்னை அப்படியே பிடிச்சி குமுறு குத்த பிடிச்சி அப்படி நறுக்கு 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 நறுக்குன்னு குத்திட்டான் மேடம். எந்த தொடர்புமே அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா, உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த Lawrence உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது அப்படியுமா. அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம். அப்படி பிடிச்சி பிடிச்சி உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா?
இதோ அம்மா, இதோ பாரும்மா.
அம்மா எனக்கு நெஞ்சில எல்லாம் வந்து எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா. ஆகா வச்சாடா ஆப்பு. பேச்சை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு விச கூப்பிட்டு விசாரிங்க மேடம். ஆள் எப்படி சிரிக்கிறான் பாருங்க, பாத்தீங்களா? நம்ம அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
இதாங்க இவருடைய டயலாக், இவர் பேசுற விதம், இவருடைய உடல் மொழி எல்லாமே வந்து அன்று, அதாவது ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து வைரல் ஆகல. அன்னைக்கு வந்து எல்லோரும் வந்து சொல்வதெல்லாம் முறையில் பேசிட்டு போற மாதிரி தான் அன்று இருந்த மக்கள் பார்த்துருக்காங்க. ஆனா எப்படி ஆச்சுன்னு தெரியல, இன்னைக்கு அவருடைய பேச்சும் சரி, உடல் மொழியும் சரி, அவருடைய டயலாக் சரி, இன்னைக்கு பெரிய வைரல் ஆகிருக்கு. அன்னைக்கு வந்து அவர் உள்ள இருக்கும்போது அவர் வந்து தன்னுடைய ஒய்ஃபோடைய அக்கா கூட, அக்கா வீட்டுக்காரரு, அந்த அக்கா வீட்டுக்காரர் வந்து உடல்நாள பாதிக்கப்பட்டிருக்காரு. உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஆக்சிடென்ட்டு, ஆக்சிடென்ட்லனால என்ன ஆயிடுனா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன ஆகுதுன்னா இவர் சகல சகலன்றதுனால கொஞ்சம் உருத்து எடுத்து பார்த்துருக்காரு. ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட எடுத்து பார்த்துருக்காரு. அப்படி பார்த்தனால என்ன ஆயிடுச்சுனாக்கா இவங்க இவருடைய சகலையும் அவங்களுடைய மாமியாரும் இவங்களுடைய தவறாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இவருடைய பேர் அப்போ வந்து Lawrence ஆக இருக்கலாம், அந்த சகலையுடைய பேர் கண்ணன், அதே மாதிரி Lawrence உடைய ஒய்ஃபுடைய அக்கா பேர் கலைச்செல்வி. கலைச்செல்விக்கும் Lawrence உக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச ஆரம்பிச்சோம்னா இவரும் வந்து அந்த சமயத்தில் இல்லையா, இல்லாத போது மறுபடியும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொடர்பு ஆகிட்டாங்க. தொடர்பு ஆகி அது பிரச்சனையாகி அந்த பிரச்சனை தான் அங்கே வருது. சொல்வதா இதெல்லாம் விளக்கமாக சொன்னால் ஒரு மாதிரியா இருக்கும். இது விளக்கமாக வருது. வந்த உடனே இவங்க வந்து சொல்வதெல்லாம் உண்மையிலேக்கு வராங்க. வந்து அன்னைக்கு வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் விவாதங்கள் நடக்குது. அப்போ லட்சுமி ராமகிருஷ்ணனே வந்து இப்போ சமயத்தில் வந்து பேட்டி கொடுத்தாங்க. ஒம்பது வருஷம் கழிச்சு நெட்டிசன்கள்லாம் நீங்கள் ஃபேமஸ் ஆகியிருக்காருல, ஃபேமஸ் ஆனவுடனே கேட்குறாங்க லட்சுமி ராமகிருஷ்ணன்ட்ட. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒம்பது வருஷத்துக்கு முதல் வந்தார் இவர் Lawrence அப்படின்ட்டு வந்தார் இப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணார் எங்கிட்ட. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே நாங்கள் கூட்டு வச்சு பேசணும். பேசும்போது வந்து Lawrence உண்மையிலே வந்து ஒரு திறமைசாலி அப்படிங்கிறாங்க. திறமைசாலி, அவருடைய பேச்சு சரி, நகைச்சுவையான பேச்சும் சரி, அவருடைய உடல் மொழிகள், அவர் ஆக்ஷனும் சரி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால அவர் பேச விட்டு பேச விட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா எடிட்டிங்கே பண்ணல. அவர் பேசுனதை வந்து நாங்கள் எடிட்டிங்கே பண்ணலை. அவர் பேசின எல்லாத்தையும் வந்து முழுசாக வந்து நாங்கள் வெளியே வெளியிட்டோம் அப்படின்னு சொல்லி லட்சுமி ராமகிருஷ்ணன் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் வந்து இன்னைக்கு ஒரு சினிமா துறைக்கு போயிருந்தா ஒரு பெரிய ஒரு நகைச்சுவை நடிகராக வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதனால என்ன ஆகுதுனாக்க, இவர் அந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி முடியுது. முடிச்ச உடனே Lawrence Lawrence ஒய்ஃபோட லட்சுமி ராமகிருஷ்ணன் அனுப்புறாங்க. இது கண்ணன், கண்ணனும் கலைச்செல்வி நீங்கள் போய் உங்கள் போல பாப்பாரு, நீ போய் உன் போல பாப்பாரு, ரெண்டு பேருக்கு எந்த டச்சப் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. முடிஞ்சு. இப்போ ஒம்பது வருடம் ஆகிவிட்டது. ஒம்பது வருடம் கழித்து இன்னைக்கு வந்து இருக்கிற யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லா மீடியாவிலும் வந்து Lawrence Lawrence தான். அவர் பேசுறாரு பார்த்தீங்களா, madam action madam, madam action madam அப்படிங்கிறது பல ஆக்ஷன் வந்து நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதை வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க, எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து உள்ளே போய்க்கு இருக்கு. அதுக்கப்புறம் அழகானா இன்னைக்கு வந்து இவருடைய வைரல் கேட்ட உடனே இருக்கிற யூடியூபர்ஸ் ஃபுல்லாக வந்து யார் இவர், Lawrence னா யாரு அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேட ஆரம்பிச்சோம்னா அவர் இருக்காரா, அவரை பார்க்கணும், அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உலாவிக்கு இருக்காங்க. இன்னைக்கு தயாநிதி மாறன் தயாநிதி மாறன் வந்து ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்திக்காரங்களாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து கக்கூசு கழுவுறாங்க, வீடு கட்டுறாங்க, கட்டுற வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி வைரலாகி பிரச்சனையாகி இருக்கு. அதையும் தாண்டி இன்னைக்கு வைரலாகி இருக்கு அப்படின்னு பார்த்தா Lawrence உடைய டயலாக் தான். Lawrence தேடும் பணி, அதாவது வலை வீசி தேடுறாங்க. இப்போ ஒரு ஆள் வலை வீசி தேடுனா சிக்கிறது கஷ்டம். இன்னைக்கு வந்து பல பேர் வந்து பல வலை வீசி தேடுறாங்க. எப்படி வந்து Lawrence சிக்குவாரு? ஆனால் வந்து சென்னையில் என்ன சொல்றாங்கன்னா, தங்கு நடம், அவர் வந்து குடியிருந்த இடம் குடியிருந்த இடத்துல வந்து அவர் வந்து அந்த நீயா நானா முடிஞ்ச சில நாட்கள் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் வீட்டை காலி பண்ணிட்டே போயிட்டாரு, அவர் ஒய்ஃபும் போயிட்டாங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி கலைச்செல்வி, அவங்க ஒய்ஃபோடைய அக்கா கலைச்செல்வி அவங்க எங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க இருந்தாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டு வந்து கண்ணன், அந்த அவர் வந்து இறந்துட்டாரு. இறந்தோம்னா அவங்களும் போயிட்டாங்க. அவங்க மொத்தம் ரெண்டு ஃபேமிலி இப்போ அங்கே இல்லை, வெளியேட்டாங்க. கேட்டவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, ரொம்ப அமைதியானவர் தான், ரொம்ப ரவுடிஸ் எல்லாம் பண்ண மாட்டார், அதே மாதிரி வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுட்டு இருப்பார், ஆனால் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார், அதே மாதிரி வந்து வேலைக்கு போவார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு ரவுடி மாதிரியோ ஒரு தாதா மாதிரியோ ஒரு ஒரு மாதிரி சொல்லலை. இருந்தாலும் அவர் போயிட்டாரு, எங்கே போயிட்டாருன்னு தெரியல. பல அங்கே இருக்கிறவங்களும் என்ன சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து ஊட்டியில் இருக்காரு அப்படிங்கிறாங்க. சில பேர் கொடைக்கானல் இருக்காருன்றாங்க.
இப்படி பல இடங்கள்ல இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி அவர் சொந்த ஊரு கும்பகோணத்துக்கு போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இப்படி பல பேர் வந்து கேட்டு கேட்டு தவிச்சிட்டு கடைசி வந்து பல பேர் வந்து கும்பகோணம் போயிட்டாங்க. கும்பகோணத்துல பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போய் அங்கே போய் அங்கே இருக்கிற வீட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுதான் அவருடைய வீடு, Lawrence வீடுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த வீடு வந்து சின்ன வீடு, ஒரு சின்ன வீடாக இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் பூட்டி தான் இருக்குது. அங்கே வந்து முன்னாடி அவங்க அப்பா அம்மா இருந்திருக்காங்க. அவங்க அப்பா அம்மா இருக்கும்போது Lawrence வந்து அடிக்கடி வந்து அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு போகிறாங்களா. பார்த்துட்டு போகும்போது அவங்க அப்பா அம்மா திடீர்னு இறந்துட்டாங்க. இறந்த உடனே அந்த இறந்ததுக்கு வந்து Lawrence வரவே இல்லையா, வரல. அப்போ இறந்து கொஞ்ச நாள் கொஞ்சம் மாதம் கழிச்சு மறுபடியும் வந்திருக்காங்க. வந்த உடனே அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ன உடனே அந்த ஆள் அப்படியே போயிட்டாரு போல இருக்கு. போனதுக்கப்புறம் இன்னும் வரல. அது பக்கத்தில் இருக்கிறவங்க யார் கேட்டாலும் அவ்வளோதான் சொல்கிறாங்க, வாரம் தெரியாது போகிறதும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு எங்கே இருக்காரு அவர் ஃபேமிலி? இப்போ கலைச்செல்வியாக இருக்கட்டும், இல்லை Lawrence ஆக இருக்கட்டும், Lawrence ஓட பிள்ளை, Lawrence உடைய ஒய்ஃபு, எல்லா பேரும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, திருப்பூரில் இருக்காரு, வேலை பார்த்துக்கு இருக்காரு, சில பேர் கேரளா போயிட்டாங்க அப்படின்னு பல விதமாக பல பேர் பல கருத்துக்கள் சொல்கிறாங்க. இதோடைய முடிவு என்ன, இவர் எங்கே இருக்காரு? இந்த அளவு வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் எல்லா பேர்கிட்டையும் வந்து ஃபேமஸான இந்த Lawrence, இந்த விருமாண்டி, Lawrence என்ற விருமாண்டி, மாரியப்பன் என்ற Lawrence, Lawrence என்ற விருமாண்டி, இவ்வளோ பேர்களோட இருக்கிற இவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி வலை வீசி தேடி இருக்காங்க. ஆனா கண்டிப்பா வந்து அவர் வந்து இறக்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா ஒரு ரவுடியோ ஒரு பொறுக்கியோ ஒரு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டா அவங்களுடைய முடிவுகள் பல விதமா இருக்கும். இவர் வந்து அந்த மாதிரி தெரியல. ஏன்னா போகும்போதே தன்னுடைய ஒய்ஃபு குழந்தை குட்டியோட வெளியே இருக்காரு. அதனால குடும்பத்தோட போனதுனால இவர் பக்கத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ வேற்று மாநிலத்திலேயோ வேற்று இடங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தன்னுடைய இந்த மாதிரி வைரல் ஆகிறது தெரியாம கூட இருக்கலாம். தெரியாதனால தான் இது வரைக்கும் தெரியாம இருக்காரு. இனிமேல் ஒரு சூழ்நிலையில தெரிய வரும். தெரிய வரும்போது அந்த Lawrence கண்டிப்பாக வெளியே வருவாங்க. அப்போ வந்து இந்த உலகத்துக்கே இந்த நெட்டிசன்கள் நெட்டிசன்கள் விரும்புகிற அவரை வந்து பார்க்கணும் பேசணும் அப்படின்னு நினைக்கிற ஃபுல்லாக வருவாங்க. ஒரு மனுஷனை வந்து ஒரு சமூக வலைதளம் வந்து உயர்த்துறதும் தாழ்த்துறதும் சமூக வலைதளத்தில் தான் இருக்குது. தன்னை வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழித்து மக்கள்கிட்ட பப்ளிசிட்டி ஆகணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து ஒரு சூழலை வந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சமூக வலைதளம்ன்றது ஒருத்தனை உயர்த்தவும் செய்யும், ஒருத்தனை தாழ்த்தவும் செய்யும். அந்த மாதிரி இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட Lawrence ஐ வந்து அப்போ வந்து யாருக்குமே தெரியாது. அந்த ஊர் பகுதிகளுக்கு தெரியும், அந்த ஊருக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவருக்கு ஸோ உறவினர் சுற்றத்தாருக்கு மட்டும் தெரியும். ஆனால் இன்னைக்கு பட்டி தொட்டியும் எங்கும் பலருக்கு வந்து தெரிய வச்சிருக்கு.
தன்னுடைய அப்பா அம்மா இறந்ததுக்கே போகாத Lawrence ஐ நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம், நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். அவர் கண்டிப்பாக கிடைப்பார்னு சொல்லி பல பேர் நம்பிக்கை இருக்காங்க, இல்லை இறந்துட்டான்னு சொல்லி பல பேர் நம்பிக்கை இருக்காங்க. எது எப்படியோ அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக வந்து Lawrence ஐ பற்றி தெரிகிற வரைக்கும் அவரை தேடும் தேடும் படலம் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.